வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம தமிழ் இலக்கிய வினா விடைகள் ஒரு 1000, அதில் 100 100 கேள்வியாக பார்த்துட்ருக்கோம். அதில் ஆறாவது பகுதி. ஸோ 501லேருந்து 600 வரைக்குள்ள கேள்விகளும் பதில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இணைமொழி 50 ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். கண்ணன் சேந்தனார். திரமிள சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி 470. 470. திரமிள சங்கம் தோற்றுவித்தவர் வச்சிரநந்தி. வச்சிரநந்தி. திரமிளம் என்னும் வடநூலிலிருந்து தமிழ் என்னும் சொல் தோன்றியது என்னும் சொல் நூல் பிரயோக விவேகம். பிரயோக விவேகம். திராவிட சாஸ்திரி C.Y. Damodaram Pillai. Dravida Shastri C.Y. Damodaram Pillai. திராவிட மொழிகளில் அதிகமாக பேசப்படும் மொழி தெலுங்கு. அதிகமாக பேசப்படும் மொழி தெலுங்கு. திராவிட மொழிகளில் சிதைவு மொழிகள் பாலி, பிராகிருத மொழிகள். பாலி மற்றும் பிராகிருத மொழிகள். திராவிட மொழிகளை திருத்திய திருந்தா மொழிகள் என்றவர் டாக்டர் கால்டுவெல். திராவிட வேதம் திருவாய்மொழி. திராவிட வேதம் திருவாய்மொழி. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் தமிழ் மொழி பெயர்ப்பாளர் கா கோவிந்தன். கா கோவிந்தன். திருக்கடுகம், திரிகடுகம், சுக்கு மிளகு திப்பிலி. சுக்கு மிளகு திப்பிலி. திரிகடுகம் ஆசிரியர் நல்லாதனார். நல்லாதனார். திருவிக்கா நடத்திய இதழ்கள் தேசபக்தன், நவசக்தி. தேசபக்தன், நவசக்தி. திருக்கச்சூர் நொண்டி நாடகம் எழுதியவர் மாரிமுத்து புலவர். மாரிமுத்து புலவர். திருக்கண்ணப்ப தேவர் திருமரம் நூலாசிரியர் கல்லாடர். திருக்குறள் குமரேச வெண்பா எழுதியவர் ஜெகவீரபாண்டியன். ஜெகவீரபாண்டியன். திருக்குறள் ஆராய்ச்சி நூலாசிரியர் மறைமலை அடிகள். மறைமலை அடிகள். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்கள் G.U. Pope, Vavesu Iyer, Dikshitar, Rajaji. இன்னும் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஓகே. திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளை ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரால் கிராஸ். திருக்குற்றாலநாதர் உலா எழுதியவர் திரிகூட பராசப்ப கவிராயர். திருக்கோவை பாடல் எண்ணிக்கை 400 பாடல்கள். திருக்குருகை பெருமாளின் இயற்பெயர் சடையன். திருச்சீரலைவா என்று அழைக்கப்படும் ஊர் திருச்செந்தூர். ஃபேமஸ். திருச்சீரலைவா என்று அழைக்கப்படும் ஊர் திருச்செந்தூர். திருஞான சம்பந்தம் உலா ஆசிரியர் நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி. திருஞான சம்பந்தர் கால நிச்சயம் நூலாசிரியர் பே சுந்தரம் பிள்ளை. பே சுந்தரம் பிள்ளை.
திருத்தி எழுதிய தீர்ப்புகள் கவிதை நூலாசிரியர் வைரமுத்து. திருத்தொண்டர் திருவந்தாதி பாடியவர் நம்பியாண்டார் நம்பி. திருந்தாத திராவிட மொழிகளில் அதிகமாக பேசப்படும் மொழி கோண்டா. கோண்டா. திருநாவுக்கரசரால் சைவத்திற்கு மாறிய மன்னன் மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன். திருநாவுக்கரசரின் இயற்பெயர் மருள் நீக்கியார். மருள் நீக்கியார். திருநாவுக்கரசருக்கு சமண மதத்தில் கொடுக்கப்பட்ட பட்டம் தர்மசேனர். தர்மசேனர். திருநாவுக்கரசரை துன்புறுத்திய மன்னன் மகேந்திரவர்மன். திருநாவுக்கரசரை துன்புறுத்திய மன்னனும் மகேந்திரவர்மனே. திருநெல்வேலி சரித்திரம் எழுதியவர் கால்டுவெல், டாக்டர் கால்டுவெல். திருப்பள்ளி எழுச்சி பாடிய நாயன்மார் மாணிக்க வாசகர். திருப்பனந்தாள் காசிமடத்தை நிறுவியவர் தில்லை நாயக சுவாமிகள் 1720. திருப்பாதிரியூர் கலம்பக ஆசிரியர் தொல்காப்பிய தேவர். தொல்காப்பிய தேவர். திருக்குறள் திருப்புகழ் பாடியவர் அருணகிரிநாதர். திருக்குறள் திருப்புகழ் பாடியவர் அருணகிரிநாதர். திருமங்கை ஆழ்வாரை மன்னராக வீற்றிருந்த நாள் திருவாலி நாடு. திருவாலி நாடு. திருமங்கை ஆழ்வாரின் இயற்பெயர் கலியன். திருமந்திரம் பாடல் எண்ணிக்கை 3000. 3000. திருமழிசை ஆழ்வார் இயற்பெயர் பக்திசாரர். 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 திருமால் வாணாசுரனின் சோ எனும் அரணை சிதைத்தது கந்தளி. கந்தளி. திருமுருகாற்றைப்படை ஆசிரியர் நக்கீரர். திருவள்ளுவ மாலைக்கு உரை எழுதியவர் சரவண பெருமாள் ஐயர் 1869. திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் நூல் ஆசிரியர் மு. வரதராசன். திருவள்ளுவரை வள்ளுவரை போற்றும் சைவ சித்தாந்த நூல் நெஞ்சுவிடு தூது. நெஞ்சுவிடு தூது. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருவாசக பாடல் எண்ணிக்கை 656. 656. திருவாரூர் பள்ளு முக்கூடற் பள்ளு ஆசிரியர் திரிகூடப்பராசப்பர். திரிகூடராசப்ப கவிராயர். திருவாடுதுறை ஆதீன மடத்தை நிறுவியவர் நமச்சிவாய மூர்த்தியார். நமச்சிவாய மூர்த்தியார். திருவிளையார் புராணம் மூலநூல் ஹாலசிய மான்யம். ஹாலசிய மான்யம். திருவங்கை உலா ஆசிரியர் சிவப்பிரகாச சுவாமிகள். திருவேரகம் சுவாமிமலை. திருவேரகம் சுவாமிமலை. திருவொற்றியூர் ஒருபது பாடியவர் பட்டினத்தார். திருவொற்றியூர் ஒருபது பாடியவர் பட்டினத்தார். தில்லானா மோகனாம்பாள் நாவலாசிரியர் கொத்தமங்கலம் சுப்பு. கொத்தமங்கலம் சுப்பு. தில்லைநாயகம் நாடக ஆசிரியர் கோமல் சுவாமிநாதன். கோமல் சுவாமிநாதன். திவ்யகவி என அழைக்கப்படுபவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார். தின வர்த்தமானி இதழ் ஆசிரியர் பெர்சிவல் பாதிரியார். பெர்சிவல் பாதிரியார். துன்பியல் நாடக முடிவை முதன் முதலில் காட்டியவர் பம்மல் சம்பந்தம். பம்மல் சம்பந்தம். செந்தமிழ் நாட்டு தீதுதீர் மதுரை என கூறும் நூல் சிலம்பு. தென் பிராமின் மற்றொரு பெயர் திராவிடி. திராவிடி.
தென்றமிழ தெய்வ பரணி என கூறப்படும் நூல் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி. தேசபக்தன் கந்தன் நாவலாசிரியர் KS Venkataramani. தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் தேரூர், 1876. தேம்பாவணி அரங்கேற்றப்பட்ட இடம் மதுரை. தேம்பாவணி எழுதியவர் வீரமா முனிவர். தேரோட்டியின் மகன் நாடகாசிரியர் PS Ramaiah. தேவயான புராணம் பாடியவர் நல்லா பிள்ளை. நல்லா பிள்ளை. தேவருலகிலிருந்து பூ உலகிற்கு கரும்பு கொண்டு வந்த பரம்பரை அதியமான். தேவர பண்களை வகுத்தவர்கள் திரு நீலகண்ட யாழ்ப்பாணர், அவரது மனைவி மதங்க சூளாமணி. நீலகண்ட யாழ்ப்பாணர் மற்றும் அவரது மனைவி மதங்க சூளாமணி. தேன்மலை கவிதை தொகுப்பு சுரதா. தேன்மலை கவிதை தொகுப்பு சுரதா. தொகையும் பாட்டும் பிறந்த காலம் கடைச்சங்க காலம். தொடக்க கால தமிழ் எழுத்துக்கள் தமிழி. தமிழி. தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். தொண்டை மண்டல சதகம் பாடியவர் படிக்காசு புலவர். தொல்காப்பிய ஆராய்ச்சி, தொல்காப்பிய ஆங்கில மொழிபெயர்ப்பு ஆசிரியர் சி. லக்குவனார். தொல்காப்பிய இயல்களின் எண்ணிக்கை 27. தொல்காப்பிய பொருளதிகார உரை முதலில் வெளியிட்டவர் பூவிருந்தவல்லி கன்னியப்ப முதலியார். பூவிருந்தவல்லி கன்னியப்ப முதலியார். தொல்காப்பிய மூலம் கையடக்க பதிவு வெளியிட்டவர் சி. புன்னைவனநாத முதலியார் 1922. தொல்காப்பிய மெய்ப்பாடுகள் 8. தொல்காப்பிய கடல், தொல்காப்பிய திறன் கட்டுரை தொகுப்பாசிரியர் வா. சுப மாணிக்கனார். தொல்காப்பிய சண்முக விருத்தி நூலாசிரியர் செப்பறை சிதம்பர சுவாமிகள். தொல்காப்பிய சூத்திர விருத்தி எழுதியவர் மாதவ சிவஞான முனிவர். தொல்காப்பியத்தில் உள்ள பேராசிரியர் உரை பொருளதிகாரம் இறுதி 4 இயல்கள். தொல்காப்பியத்தில் நாவலர் சோமசுந்தர பாரதியார் உரை அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல். அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல். தொல்காப்பியத்தின் புலவர் குழந்தை உரை பொருளதிகார உரை. தொல்காப்பியம் பாயிரம் பாடியவர் பனம் பாரனார். தொல்காப்பியம் அரங்கேற்ற தலைமையேற்றவர் அதங்கோட்டாசான். அதங்கோட்டாசான். தொல்காப்பியம் குறித்து ஆராய்ந்தவர் கா. வெள்ளை வாரணார். வெள்ளை வாரனார். தொல்காப்பியம் குறிப்பிடும் தமிழ் நூல்கள் 33. தொல்காப்பியம் சுட்டும் இலக்கிய வகைமையின் பெயர் வனப்பு. தொல்காப்பியம் சுட்டும் தாமரை, வெள்ளம், ஆம்பல். எண்ணுப்பெயர்கள், பேரெண்கள். எண்ணுப்பெயர்கள், பேர் எண்கள்.
Tolkappiyam நன்னூல் முதல் ஒப்பீட்டு நூல் வெளியிட்டவர் கா. வெள்ளை வாரனார். தொல்காப்பியர் நாட்டம் இரண்டும் கூட்டியுரைக்கும் குறிப்புரை என கூறுவது கண்கள். தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பெழுத்துக்கள் 3. தொல்காப்பியர் குறிப்பிடும் வண்ணங்கள் 20. தொல்காப்பியர் சுட்டும் இடைச்செருகல் ஆசிரியர்கள் கந்தியார் வெள்ளியார். கந்தியார் வெள்ளியார். ஸோ மிக்க நன்றி. நம்ம இன்னொரு 100 கேள்வி இன்னொரு எபிசோடில் பார்ப்போம். Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.